ஐயா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா.
ஆமாங்க.
அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்தவங்களை கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை.
ஆமாங்க.
அவ எவைகளுக்கு பொழப்பு தேடி என்ற எல்லா நாடி வந்துட்டா பேர் புகழும் வாங்கி தருவனாயா.
சரிங்க.
அதே மாதிரி என்னை நம்பி வரை மலை போல நம்பி வரணும்.
ஆமாங்கப்பா.
மலை போல நம்பி வந்தால் பனி போல நீக்கி தருவேன்.
சரிங்க.
கடுகளவும் குறைச்சி மதிப்பிட்டுட்டா 100 தடவை வந்தாலும் எடுத்து எடுத்து பழிக்காதப்பா.
அப்பா சரி.
தாயே, ஆங்கார கருப்பனை அண்டி வந்து நின்று பொன்னாளுக்கும் சரி பட்டிக்கும் சரி உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆ. ஆமாங்க, ஆமாப்பா.
ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
சரிப்பா.
இன்னையிலேருந்து இந்த நிமிஷம் ஒரு ரேட்டு கூட வந்து நின்று வாரக்கடு முடிக்கல மாற்றம் கொடுத்து அமாவாசை கடு முடிக்கல முடிச்சு கொடுத்தனாயா இன்னையிலேருந்தே மாற்றம் தந்துடுவேன்.
சரி. சரிப்பா. சரிப்பா.
துணிஞ்சு போ வரணும்.
போகிறேன்.
ஐயா தாயே, பார்த்து கருப்பன் நம்பி வந்து இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு படுகளம் சாஞ்சு போச்சப்பா. இல்லம் தடுமாறி இன்னைக்கு தொழில் தடுமாறி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு திக்காலு கொண்டா ஈட்டி குறைஞ்சு நிக்குதப்பா. இது எல்லாம் மீட்டு கொடுத்து தொழிலையும் பெருக்கி கடனை அடைச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாமாயா. நான் சொன்ன கெடு வரைக்கும் என் பட்டியில வந்து கையேந்திட்டு போ. இந்த அம்மாவாசையிலிருந்து உனக்கு ஆடி பூ பொறிச்சு சோறு சாவு பார்க்கறதாவா தொழிலுக்கு வச்சுக்கோ. போதா ஐயா. அடியா தாயி, ஆங்கார கருப்பன் அண்டி வந்து இன்னைக்கு பட்டி விண்ணம்பட்டு நிக்குதப்பா. விண்ணம்பட்ட பட்டி இன்னைக்கு ஒண்ணு சேர்த்தி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. இன்னைக்கு இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு. என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து இன்னைக்கு பட்டிய ஒண்ணு சேர்த்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இந்த கூட வந்து நிக்கிறனாயா. ஒண்ணு சேர்த்தி கொடுத்து பேர் வாங்கி இதே பட்டியில வாழ வச்சு கொடுத்துருந்தப்பா. ஒண்ணும் பயப்பட வேண்டாம். நான் இருக்கிற தகிரினில் முயற்சி பண்ணு முடிவு என்னுடைய. தள்ளி நிக்கணும், கிட்ட வரக்கூடாது.
கிட்ட வரக்கூடாது சார், பொம்பளை தள்ளி
பத்திரமா வச்சுக்கோ. இதான் போ வரம்போ.
பேசுங்க, டக்கு டக்குன்னு சத்தமா பேச இப்படி போ.
அடியா, ஆங்கார கருப்பனை அண்டி வந்து இன்னைக்கு தொழில் அத்தனை படுகளம் சாஞ்சு கிடக்குது. இது எல்லாம் மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. இன்னைக்கு வந்த குறிப்பு 2 புரிஞ்சுதா? இன்னைக்கு தொழில் ஒண்ணு அமைக்கலாம், அந்த தொழிலை செய்யலாமா வேண்டாமான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. பழைய சொத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிற, புரிஞ்சுதா? இதுல பழைய சொத்துக்கு உத்தரவப்பா. புது தொழில் ஒருத்தர் நம்பி செய்யலான்னு முடிவு பண்ணிக்கிற, அது ஆகாதப்பா. புரிஞ்சுதா? தொழில் தனி தொழில் தான், தனிப்பண்ணையும் தான். பயப்படாத, முடிச்சு தரனப்பா. இந்த தொழில் வேண்டாம், அவனை நம்பி போக வேண்டாம். பழைய சொத்துக்கு முயற்சி பண்ணி சொத்தை வாங்கி கொடுத்தார். போதுமா? இதை வச்சுக்கோ. டாக்டரா?
ஆமாம் சாமி, பண்ணிடலாமே.
டாக்டர் பண்ணிடலாமா? மருத்துவ சீட்டு அரசாங்க காலேஜிலேயே பதவி வாங்கி தரணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
சரி சாமி. ஆமாங்க சாமி.
வாங்கி கொடுத்துறேனப்பா, ஒன்னும் கலங்க வேண்டாம்.
சரி சரிங்க சாமி. சரிங்க சரிங்க சாமி.
இதே பட்டியல கொண்டு வந்து நிறுத்துறேன். சத்தியவா போ வரேன் போ.
சரிங்க
இந்த வச்சுக்கோ, போ வரேன்.
சரிங்க சார்.
சந்தோஷமா வந்து நில்லு. அடியா ஆங்கார கருப்பன் அண்டி வந்து இன்னைக்கு விண்ணப்பட்டு நிக்குதப்பா. விண்ணப்பட்டது இன்னைக்கு ஒண்ணு சேர்த்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா. தொழில் முறையும் இன்னைக்கு சின்ன பண்ணப்பட்டுட்டு நிக்குது. இதை ஈடாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம், நான் இருக்கிற தகரிமா நில்லு. அதே அமைப்பு அமைச்சு கொடுத்துறனப்பா. தேடி வருது, புடிச்சுக்கோ. போதுமா? உடச்சு பேசிட்டா மறைச்சு பேசிட்டா
சத்தமாக பேசுங்க.
சொல்ல வேண்டாங்கிறான் பாரு. அடியா தொழில் முறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதப்பா. தொழில் பதவி எத்தனை பக்கம் போனாலும் காரியத்தை கை கொட்ட முடியல, தொழில் அமைக்க முடியல. இன்னைக்கு எனக்கு நல்லபடியா அமைச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. நீயும் எத்தனையோ தேவாதிட்டு போயாச்சு, எத்தனையோ பக்கம் போயாச்சு, ஒரு தேவாதி கை கொடுக்கல. கடைக்குள்ள என்னை நம்பி வந்து நிக்கிற. நான் இருக்கிற தகரிமா நில்லு. நான் சொன்ன வாரக்கெடுக்குள்ள மாற்றம் கொடுத்தேன்னாயா அம்மாவாசை முதிக்குள்ள முடிச்சு கொடுத்துறேன். இப்படி போ வரம்போ.
போங்க, தண்ணி நிற்கிற பக்கத்தில் போங்க, போங்க போய்.
அடியா தாயி ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து காரியம் தவுந்துட்டே போகுதப்பா. புரிஞ்சுதா இல்லையா? இன்னைக்கு எந்த பக்கம் போனாலும் காரியம் சாதிக்க முடியாம இன்னைக்கு காரியம் தவுந்து போன காரியத்தை நீ நல்லபடியா முடிச்சு கொட்டு முளக்கு சத்தம் கேட்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிதாயா? இந்த இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனாயா. 3 வாரம் 3 அமாவாசை வந்து என் பட்டியல் நிக்கோன்னு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் 20 சந்தன வெள்ளம் ஒரு பன்னீர் பாட்டிலோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. அடையாளம் காமிக்கிறனாயா காரியத்தை முடிச்சு கொடுத்துட்றேன். இல்லத்துக்குள்ளாரையும் கொஞ்சம் நோவு நொடியா எல்லாம் சலுப்பா நிக்குதாயா. ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாயி நிக்குது.
டக்கு டக்குன்னு பேசுங்க.
இதையெல்லாம் மீட்டு கொடுத்து எனக்கு காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. முறையை செலுத்தி முறையை திருப்பி வாங்கிட்டு போ. அன்னையிலிருந்து கூட வந்து நிக்கிறேன். இந்த பத்திரம் வச்சுக்கோ. போ வரம்போ. தாயே அங்கார கருப்பன் அண்டி வந்து இன்னைக்கு காரியத்துக்கு உத்தரவு கேட்டு நிக்குதாயா. காரியம் தடுமாறி போய் நிக்குது. நீ எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு. இன்னைக்கு நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டு என்ற பட்டிக்கு வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. அது போக இல்லத்துக்குள்ளார நீ தொழில் முறையிலும் சரி வருமானத்திலும் சரி நீ படுகளம் சாஞ்சி போச்சாயா. இன்னைக்கு ஒரு பணம் வந்த 9 பணம் தண்டத்தோட இன்னைக்கு நாலா பக்கம் தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியாம நீ பட்டி அத்தனை தத்தளிச்சுட்டு நிக்குது. இதுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. 3 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கோன்னு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. வர்ற வாரம் மொண்டிக்கட்டை உடைக்கிறனாயா. அன்னையிலிருந்து அந்த நிமிஷத்துல கூட வந்து நின்று கொட்டி கொடுத்து கொண்டாடி போடுறேன்.
போவரம்போ தாயி பாலத்து கருப்பங்கோட்டையில் கொண்டு உத்தரவு கேட்டு நிக்கிறியாயா? ஒன்று பயப்பட வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறதளிப்பு வாங்குது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல உன் ரேட்டு கூட வந்து நின்று அத்தனை படுகளத்தை ஜாஸ்தி கொடுத்து காரியத்தை முடிச்சு கொடுத்தனாயா. இது சத்திய வாக்கு. இந்த அம்மாவாசையிலிருந்து உன்ற காரியத்துக்கு கூட வரனாயா. துணிஞ்சு நில்லு வா. சொன்னது புரிஞ்சுதா? அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? உண்டா இல்லையா? உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னு இல்லைன்னு சொல்லு. நான் எப்படி இந்த கத்தி மோன மேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருக்கின்ற பட்டி அத்தனை கைவிட்டு நிக்கிறாயா? நீ கைவிட்டு போனது நீ கை கொண்டு சேர்த்து என் பட்டியில் இருக்கிற படுகளத்தை மீட்டு தொழிலை பெருக்கி செல்வாக்க பெருக்கி சிக்கலுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? நீயும் எத்தனையோ பக்கம் போய் கேட்டியா? ஒரு தேவாதி போய் கையேந்திட்டு நின்ன அந்த தேவாதி கை கொடுக்கலன்னு சொல்லி வந்து வருத்தப்பட வேண்டாமாயா? அந்த தேவாதி கைப்பற்றிட்டு நில்லு, நான் இருக்கிற தகிரிமா நில்லு. ஆளாமரமாட்ட தலைத்திருந்த பட்டி இன்னைக்கு அசைச்சு 3 ஆண்டு காலத்துக்கு மேல ஆயிடுச்சாயா? கால சுத்தரவாம்பை கொத்தி வேடிக்கை பார்த்துடுது. இந்த கட்டை உடைச்சு காப்பாத்தி பேர் வாங்கணும்னா 3 வாரம் 3 அமாவாசை வரணுமாயா? வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறதலி வாங்கிட்டு போ. கட்டை உடைக்கிறனாயா உன்ற பட்டிக்கு பால் போல பெருக்கி பாலான செல்வத்தை கொடுத்து கட்டுவத்தில முகவத்திலே வச்சு அதை சிக்கலை தீர்த்து கொடுத்தாரு. போதுமா? வாங்க வச்சுக்கோ. போ வர்றோம் போ. புதுக்கோட்டை அடியா அட பொட்டிமாக என் பட்டியல வந்து கையேந்தினதுக்கு நீ காரியத்திலே முடிச்சு கொடுத்தாச்சு. சில குழப்பத்தில் நிக்குது. ஒரு குறிப்பொண்ணு கேட்டா அதை செஞ்சிட்டியா?
என்ன செஞ்சுட்டேன்ப்பா.
உன்னை வேண்டிக்கடா, அந்த வேண்டினதை வந்து செய்யின்னு சொன்ன செஞ்சிட்டியான்னு கேட்க.
செஞ்சுட்டேன்ப்பா, இன்னைக்கு கொண்டு செஞ்சுட்டேன்ப்பா.
அமுது படைச்சு எனக்கு பசியாத்துன்னு வந்து கேட்டேன்.
ஆமாப்பா.
பண்ணிட்டியா?
அது இன்னும் பண்ணலப்பா.
அது எப்ப பண்றது?
அது இப்போ நீங்கள் வர்ற வாரத்தில் பண்ணுறேன்னு சொல்லி இப்போ வாக்கு கொடுத்தீங்களப்பா, அதில் கொண்டாந்து பண்ணிடுறேன்ப்பா.
ஒன்னும் பயப்பட வேண்டாம். இந்த ஆங்கார கருப்பை நான் இருக்கிற தகிரிமா நில்லு. உனக்கு எல்லாரும் பங்கமில்லாம் என்ற கோட்டை பாதுகாப்படி இன்னையிலிருந்து கூட வந்து நின்றுடப்பா. முதல்ல புரிஞ்சுதா? அப்ப வந்ததுக்கு எனக்கு அன்னம் படைச்சு எனக்கு சந்தோஷப்பட்டதுக்காக போற போக்குல சாதிக்க முடியும். போதுமா?
போதும், பேசுங்க, பதில் பேசுங்க.
தாயி சமாளிக்க முடியலையா? சமாளிக்க முடியாம இன்னைக்கு திசை காட்டி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? புரிஞ்சுதா? மரபொருளை சொல்றது ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிதாயா? இன்னைக்கு சவால் போடுறாங்க. சவாலுக்கு அத்தனைக்கு விட கொடுத்து நான் ஜெயிக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஜெயிச்சிடலாம். இது ஒன்னும் கவலைப்பட வேண்டாமாயா. இந்த பாலத்துக்கு கருப்ப ஆலாமரம் தலைவரமா தலை வச்சு கைப்பற்றி கொடுத்தாரு. போதுமா? மரபொருளை சொன்னது புரிஞ்சுதில்ல? 3 வாரம் 3 அமாவாசை வரணும். வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட என் பட்டியல் கொண்டு முறை செலுத்தி முறதலிப்பு வாங்கிட்டு போ. கருப்பை கூட வந்து நிக்கிறேன். சோளஞ்சோளமா தெரியுதாயா? ஆலாமரத்துக்கு அடியில் ஒரு தேவாதி கையேந்திட்டு இருந்தியா?
கையுற்றாத, புரிஞ்சுதா? கையேந்திட்டு நில்லு, கூடவே வந்து நின்னு தாய் இந்த அம்மாவாசையிலிருந்து நான் ஆறுன்னு காமிக்கிறேன், புரிஞ்சுதா? இந்த அப்படி வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி ஆறப்பாடி நல்லெண்ணெய் மஞ்ச கொம்பு 9 மஞ்சள் துணியில கட்டி கொண்டு வந்து சேர்த்து முதல் தழுங்குனது.
சரிங்க சார். சரிங்க சார். அப்பா கூப்பிடுங்க.
அடியா பாலத்து கருப்பங்கோட்டையில் வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே, உண்டா இல்லையா? இன்னைக்கு பட்டி அத்தனையுமே இன்னைக்கு படுகளம் சாஞ்சு போச்சப்பா. கைப்பற்ற வேண்டியது கைப்பற்ற முடியாம இன்னைக்கு எல்லாம் சவால் போட்டு நிக்குது. ஏமாந்த போல பொழைச்சிட்டியா? கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் சொல்லி இன்னைக்கு ஏமாந்து இன்னைக்கு எல்லாம் கைவிட்டு போய் இன்னைக்கு வெத்தாலா நிக்குதப்பா. இந்த வெத்தால மொத்தாலா பண்ணி காமின்னு வந்து என் பட்டியல் நிக்கிறியப்பா. எங்கிட்ட வரதுக்கு முன்னாடி ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டேன், உண்டா இல்லையா? அந்த தேவாத்தி விடாத கும்பிடு, கலங்க வேண்டாம். ஏமாந்த போல பொழைச்சிட்டேன்னு சொல்றேன், உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். தாயின் தப்புமா நான் இருக்கிற தகுதி மனைவி. உன் பட்டிக்கு பால் வார்த்து கட்டுவத்துல முகவத்திலேயே வச்சு கைப்பற்றி தர வேண்டியது என் பொறுப்பு. என் பட்டிக்கு 3 வாரம் 3 அம்மா வச்சு வந்து நிற்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கடி அரைப்படி நல்லா முறை செலுத்தி முறதிலி பாயிட்டு போ. வர்ற வாரமே கட்டு உடைக்கிறனாயா. நான் சொன்ன வாரக்கடுக்குள்ள மாற்றம் கொடுத்துறேன். அமாவாசை கடு முடிக்கல முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? ஓ வரம்போ
போங்க. பேச்சுக்கு போவார், வாய் பேசுங்க.
தாயே அடியா ஆங்கார கருப்பனை அண்டி வந்து நின்று இன்னைக்கு அலங்கோலத்துக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. பட்டி அத்தனை நிக்குமே, ஏனா வேணான்னு போயிடுது. கைப்பற்ற முடியாம இன்னைக்கு அடியானுக்குமே உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. ஒண்ணு கலங்க வேணா. இந்த பாலத்து கருப்பு இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிற தகரிமா போ. சொன்ன கடுவுக்குள்ள முடிச்சு கொடுத்துறனாயா. போதுமா? பாத்திர டான் டான் வரணும் இந்திராதியா இங்க வா, குழப்பிட்டு நிக்காத.
வாங்கிக்கோங்க.
கொஞ்சம் சோதனை போட்டியேன்னு சோதனை நான் ஜெயிச்சுட்டுனா தோத்துட்டேன் போட்டு பார்த்தானாயா அடியா இதெல்லாம் நெசமா பொய்யா அப்படின்னு நெசம் நம்பிட்டியா? ஓ வரணும் தாயே. பாலத்து கருப்பு கோயில்ல வந்து இன்னைக்கு அலங்கோலமா நிக்குதே தாயே. இன்னைக்கு தொழில் முறையும் படுகளம் சாஞ்சு போச்சு, இல்லத்திலையும் இன்னைக்கு படுகளம் சாஞ்சு போச்சு. ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டா ஆகாததுல அலங்கோலமாகி இன்னைக்கு பட்டியத்தனை படுகளம் சாஞ்சு இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம கருக்கு விருக்குன்னு பயத்தோட பட்டியல உட்கார்ந்து இருக்கிறியாயா. இன்னைக்கு எல்லாமே கைவிட்டு போய் நிக்குது. இது எல்லாம் மீட்டு கொடுத்து என் பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிற தகிரிமா நில்லு. ஒரு ரூபா சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறியா?
ஆமாம் சார்.
கும்பிட்டுட்டு இருக்கிறியா? விட்டுறாத பெரிய பெரியவே கும்பிட்டுறா விட்டுறாத. நான் இருக்கிற தகிரிமனில் தாய் காரியத்தை நாட்டு போட்டாங்க ஐயா. இந்த கட்டை உடைச்சு காப்பாத்தி விடுற பட்டிக்கு பேர் வாங்கி கைப்பற்றி கொடுத்துட்றேன். 3 வாரம் 3 அமாவாசை வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லா முறை செலுத்தி முறத்தில் போயிட்டு போய் இந்த அமாவாசையிலிருந்து உனக்கு கூட வரேன் ஐயா. ஓ அதை சாதிச்சு கொடுத்துறேன். ஐயா ஒரு வியாபாரம் தழுங்கிட்டே நிக்குது. தழுங்கின காரியத்தை இன்னைக்கு தடையெல்லாம் நடத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. அதை மழை போல நம்பிட்டு இருக்கிறிய, மழை போல நம்பிட்டு இருக்கிற. ஏன்னா ஏமாந்த போல பொழைக்கிற பொழைக்கிற பொழைக்கிறேன்னு நான் ஆரம்பத்துல சொல்லிட்டு இருக்கிறேன் ஐயா. ஆனா இவன் ஒருத்தர் நம்பிட்டு இருக்கிற, ஆனா என்னையும் நம்ப மாட்டேங்கிறேன்.
இல்லையே இல்ல அப்படின்னா மொன முறியறதுக்குள்ள காரியத்தை நடத்திடுவனப்பா. புரிஞ்சுதா? அவங்கிட்ட தப்பு இருக்குதப்பா. ஒருத்தனை நம்பி நிக்கிறேன், அவங்கிட்ட தப்பு இருக்குது, ஆராய்ஞ்சு பாரு. புரிஞ்சுதா? இல்ல அப்படின்னா நீ என்னைக்கே காசு பண்ணி கொடுத்துருப்ப. புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம். ஓ எல்லாரும் பங்கமெல்லாம் பண்ற கோட்டைக்கு கூட வந்து நிக்கிறேன். ஆடி போர்க்களம் முடியிட்டு முடியதுக்கு அப்புறம் உத்தரவு போட்டுறேன், ஆவணியில முடிச்சு கொடுத்துட்றேன். இது சத்தியவாக்கு. போ வர்றப்போ. தாயே என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா, ஒண்ணு கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறதளிப்பு வாங்குது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறேன் தாயி. ஆனாமரம் தலைவர் மாதிரி தலையை வச்சு காரியத்தை முடிச்சு கொடுத்துறப்போ இந்த அமாவாசையிலிருந்து அதிசயத்தை காமிக்கிறனாயா. இந்த பாலத்து கருப்பன் கோட்டையில வந்து உனக்கு தங்க வளத்துல வந்து கொடுத்து காரியத்தை முடிச்சு என் பட்டியல அழகு பார்த்து போடுற அது சத்தியவாக்கு. போதுமா?
போதுங்க.
சந்த கடைக்கிட்ட ஒரு சாமி இருந்தா கும்பிட்டியா?
கும்பிட்டாங்க.
விட்டுறாத.
சரி.
தாயே இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு காரி பத்திரி தடுமாறி போச்சாயா. இன்னைக்கு உத்து போட்டு நடத்த முடியாம இன்னைக்கு அளவாஞ்சி வந்து என் பட்டியல் நிக்கிறியாயா. இதனால எத்தனை சோதனை எத்தனை வேதனை பாத்தியா. இந்த வேதனைக்கு விடை கொடுத்து என் பட்டி சந்தோஷம் பிரியமா இருக்கும்னு சொல்லி அந்த காரியத்தை முடிச்சு கொடு, உத்து போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. அது போக இன்னைக்கு இல்லத்துக்குள்ள ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாகுதாயா. 10 பணம் வருமானம் வந்தா 20 பணம் தண்டம் தாயி. இல்லத்துக்குள்ள தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு, ஒண்ணுமே கை கலக்க மாட்டேங்குது. புரிஞ்சுதா புரியலையா? இதையெல்லாம் மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. பூத்து குலுங்கு நந்தவனமா இந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் 3 ஆண்டு காலம் ஆகுதாயா. 3 ஆண்டு காலமா தாயி இதுல யாரும் எந்த குறையும் இல்லை. இன்னைக்கு பட்டி முடக்கி வேடிக்கை பார்த்தாங்க தாயி. புரிஞ்சுதா? காலை சுத்தின பாம்பே கொத்திடுது, ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம் வரல. புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், எனக்கு விங்கி நிக்க வேண்டாம், நான் இருக்கிற தகிரிமனில் 3 வாரம் 3 அமாவாசை வந்து நிற்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அர்ப்பணி நல்லெண்ணையோட. தாயி இன்னைக்கு 1000 ஏடு எடுத்தாலும் சரி, உன் ரேடு முதல்ல இடம் முடிக்கிறேன் நாயா. போற போக்குலயே இல்லை வந்து பாடம் கப்பிச்சுட்டு இருப்போம். வர்ற வாரம் பூச சாமான், வர்ற வாரம் பூச சாமான் 9 கனி அறப்படி நல்லா முறை செலுத்தி முறதலி பாயிட்டு போ. தாயி தடுமாற்றத்துக்கு கொடுத்து ஓடுது ஒடியாருது, எடுத்து குடிச்சு போடுறோம். கலங்குறது அடியா தாயி சொன்னது அத்தனை மனசுல வைத்தியா. இந்த பாவத்துக்கு கருப்ப நான் இருக்கிற தகுதிமா நெல்லு வரம் கொடுத்து வரமாக்கி போடலாமாயா. புரிஞ்சுதா? அது போக இல்லத்துக்குள்ளார இன்னையில இருந்து நிம்மதி கொடுத்துருவேன். போதுமா? இந்த அப்படி இதை மென்னு தின்னு தின்றோம் இன்னைக்கு ராத்திரிக்கு. இந்த தாய் இதை இன்னைக்கு ராத்திரிக்கு நீ மென்னு தின்றோம். இந்தா மென்னு தின்று இதை உரிச்சு தின்னு போடு. இதை நீ உரிச்சு விட்டுறாத. வெண்ணெய் வெண்ணெய் அடுத்த வாரம் வரும்போது வாங்கிட்டு வா. அதை நீ முழுங்கணுமாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு பாதி வாரத்தோட நிறுத்திட்டிய. எந்த பிள்ளைய உந்தப்பு தானா? இதுக்கெல்லாம் காரணம் இருக்குதாயா? நீயே நினைச்சாலும் அதை கொண்டு வந்து சேர்த்த முடியாது. புரிஞ்சுதா? இது எல்லாமே நான் நடத்துறது நாடகம். ஒன்றும் பயப்பட வேண்டாம். அடுத்த வாரம் கூட வந்து செலுத்து. ஓ, இன்னிலிருந்து மாட்ட தர்றேன். அடுத்த அம்மாவாசையிலிருந்து ஆடி பூ போட்டு சோறு செலவு பார்த்துறேன். யார் வாங்குறது? அதோட சேர்த்தாத
தனியாக பாய்ச்சல்
போ. சொன்னது புரிஞ்சுதா? அடியா தாயி வரம் கேட்டு நிக்கிறியா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா.
பேசுங்க, வாய் பேசுங்க.
இன்னைக்கு முறை செலுத்தி முறை செலுத்தி வாங்கிட்டு போறேன். போட்டி மகளா இந்த பாலத்துக்கு நீ எத்தனையோ தேவாதி கையேந்தின, எத்தனையோ மருத்துவத்துக்கு போனேன், ஒண்ணுங்க கையேறல. தாயும் தாப்புறமா நான் இருக்கிறனாயா. என்னை முழு மனசோட நம்பி நின்றுட்டு அப்படின்னா தாயே நானே வந்து வரமா வருவேன். புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த புடிச்சுக்கோ. இன்னைக்கு ராத்திரி படுக்கிற போது இது மென்னு தின்னு முழுங்கிரு. இந்த தாய் இது நீ மென்னு தின்னு முழுங்கிற விட்டுறக்கூடாது. இந்தா அடியா இதை உரிச்சு தின்னு போடு. ஒன்னா இதை உரிச்சு தின்னு போடு. இந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து பிடி. ஒன்னா தினம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நீ முழுங்கிரும். நல்ல நாளும் சரி பொல்லா நாளும் சரி முழுங்கி போடாயா. முழு மனசோட நம்பி நின்றுட்டு அப்படின்னா வரம் கொடுத்து வாத்தி கொடுத்துருவனாயா. அது போக இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன்ற பட்டி பூத்து குலுங்கு நந்தவனமா மாறுதாயா. ஒரு கைக்கு பல கை கொடுத்து ஒரு காலுக்கு பல காலா கொடுத்து உன்ற பட்டி பெருகுது, பால் பொங்குது. புடிச்சுக்கோ காந்திராத போ வரணும்.
பாரு.
அடியா தாயி ஆங்கார கருப்ப கோட்டையில வந்து இன்னைக்கு மொண்டிக்கட்டுல நிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறனாயா. புரிஞ்சுதா புரியலையா? இந்த கருப்பன் இல்ல அப்படின்னா என்னென்னமோ நடந்திருக்குமா?
ஆமாங்கப்பா.
செத்து வந்து என் பட்டியல் நின்னையாயா. மருத்துவத்துக்கும் சரி மத்ததுக்கும் சரி இன்னைக்கு எல்லாமே கைவிட்டு கடக்கூர்ல உசுறு.
ஆமாங்கப்பா.
தாயி கை கால் வராம உன்ற பட்டியல முடக்கி புரிஞ்சுதா தாயி?
ஆமாங்கப்பா.
உன்னை கொல்லோன்னு திட்டம் போட்டு அந்த அண்டி நிக்குதுப்பா. அதை எடுத்து என்ற பாதுகால போட்டிருக்கிற. புரிஞ்சுதா? மருத்துவத்துல கொண்டு போய் நிறுத்தியுமே என்னென்னமோ சொன்னாங்களா.
ஆமாங்கப்பா.
இந்த பாலத்து கருப்பனை போவாது புரிஞ்சுட்டியா? அப்பவே வெள்ளோட்டம் காமிச்சிருப்பனாயா. அடியா கொஞ்சம் என்னை சோதனை போட்டான்.
சரிப்பா.
புரிஞ்சுதா? அடியா சோதனை போட்ட காட்டி தான் உன்னை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி நின்ன. இந்த பாலத்து கருப்பை நான் அடையாளம் போறோனுமா இல்லையா? இவன் மத்த தேவாதியாட்ட நீ நினைச்சிட்டானப்பா.
ஆமாப்பா.
புரிஞ்சுதா? ஏ 20 தலைக்கட்ட அந்த பூமியில சிற கடந்து எந்திரிச்சுவேன். புரியுதா புரியலையா? 20 தலைக்கட்டா பூமியில சிற கடந்து என்னை அண்டி நின்னவியில வாழ வச்சுட்டா பொழக்கா. என்னை எடுத்து பணிவிட செஞ்சவிங்க 20 தலைக்கட்டுக்கு முன்னாடி என்ற பாண்டி மன்னனும் சரி மத்தவியும் சரி என்னை எடுத்து சரியா பணிவிட செய்யாதனால அவிய கோட்டை அழிச்சு அவிய வம்சாவளி அழிச்சு கோட்டைக்குள்ள 20 தலைக்கட்டா சிற கடந்தவனப்பா இந்த கருப்பை சாதாரண மேல போட்டியா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா. இல்லைங்கப்பா.
இல்லைங்கப்பா.
ஓட்டிமான இல்ல அப்படின்னா அப்பவே 3.75 நாளைக்கு பொண்ணால காப்பாத்திருப்பப்பா.
சரி சரி சரி.
அதனால தான் விட்டு பிடிச்சேன். அப்பவும் வந்து என்ற வாரத்துல தஞ்சம் அடையும் காட்டி நீ குசரை காப்பாத்தி கொடுத்துட்டுனா விட்டுட்டுனா கவலைப்படாத, நான் இருக்கிறனாயா.
ஆமாங்கப்பா. சரிங்க.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து அப்பவே வந்துட்டேன். உன்னை எந்த தொந்தரவும் இல்லாம நான் பாத்துக்கிறேனாயா.
சரிங்க.
அள்ளிப்படியாந்து அம்பாரம் போட்டு கொடுத்துறேன். காப்பாத்தியாச்சப்பா, ஒன்னும் கலங்க வேண்டாம். போய் காசு பணத்தை தொலைச்சிட வேண்டாம். எந்த பக்கமும் அதை செய்யற இதை செய்யற அதை பண்ற இதை பண்ற அப்படி ஏற்பட்ட காசு விட்டுட்டாங்களா?
சரி சரி சரி. ஆமாம் ஆமாங்க ஆமாங்க, நிறைய விட்டாங்க.
ஏமாத்து உலகமப்பா.
சரி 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 சரிங்க
தேவாதிகளை கும்பிடுங்க, புரிஞ்சுதா? ஒன்னும் பயப்பட வேண்டாமாயா. நல்லது பண்ணி கொடுத்து நல்லது பண்ணியாச்சு.
சரிங்க
இதே மாதிரி ஆலாமரம் தலை மாதிரி தலை வச்சு உன்னோட வட்டியில வாழ வச்சு வம்சாவளிக்கு உத்தரவு கொடுத்து நான் பேர் வாங்கி கொடுத்துட்டேன் அப்படின்ட்டா அடியானுக்கு தொழிலும் முனி பெருகுமப்பா, செல்வாக்கும் பெருகு, தடப்பட்ட காரியம் அத்தனையுமே மீண்டு வருமாயா.
சரிங்க. அப்பா சரிங்கப்பா. சரிங்க சரி சரிங்க சரிங்க சரிங்க.
அடியா உடைச்சிட்டுமா உடைச்சிட்டுமா தாயி?
உடச்சுங்கப்பா உடச்சுங்கப்பா.
தாயி, இது உன்னுடைய தகப்பனுடைய ஏட்டுல வந்ததப்பா, புரிஞ்சுதா?
பா. ஆமாங்கப்பா. ஆமாங்க.
தகப்பனுடைய ஏட்டுல உடைச்சே பேசுற, புரிஞ்சுதா?
ஆமாங்கப்பா. பேசுங்கப்பா பேசுங்க.
ஆனா பொட்டி மகன தடவழியில வர்ற போது ஒருத்தர் கொலை பண்ணி போட்டாங்கப்பா, புரிஞ்சுதா?
ஆமாங்கப்பா. ஆமாங்க.
கொலை பண்ணி போட்ட போது இந்த அடியா தெரியாதனமா வந்து என்னமோ இருக்குது ஏதோ இருக்குதுன்னு சொல்லி தடுமாறி கீழே உளுந்து குமிஞ்சு வாத்துட்டானாயா.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
அவன் வந்து சிரசில வந்து அண்டி உன்னை தகப்பனையும் கொன்னு, உன் தகப்பனும் போனதுக்கு அப்புறம் உன்னையும் வந்து அண்டி உன்னையும் கொல்லோடுன்னு சொல்லி திட்டம் போட்டு நின்னுதாயா.
ஆமாங்கப்பா. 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 ஆமாங்கப்பா.
நீயும் உலகமே சுத்தி வந்துட்ட. ஆனா எந்த பக்கம் போனாலும் காப்பாற்ற முடியாம கணக்கூர்ல என்னை நம்பி வந்து நின்னு இன்னைக்கு ஆறாமரம் தலைவர் மாதிரி தலை வச்சு ரெண்டே வாரத்துல காப்பாத்தி இருக்கிறனாயா.
ஆமாங்கப்பா. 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 சரிங்கப்பா. ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
மறக்காம என்னை கைப்பிடிச்சுவா, இன்னும் குல குழந்தை தலை வைக்கிறனாயா.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
இந்த புடிச்சுக்கோ, நீ எடை போடுவியாடா?
சரிங்க.
இந்த புடி போ வரம்போ போ வரம்போ வாதை போ. தாயும் தகப்பனுமா கூட வந்து நின்னுட்டாயா. தகுதிமா சரி போடு போடு வை வை தவுந்து வந்துட்டே இருக்குதாயா, புரிஞ்சுதா இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்க ஆமாங்க.
போடலான்னு பாக்குறா, அப்புறம் தவுந்து போயிருது.
ஆமாங்க. ஆமாங்கப்பா.
மறுபடியும் போடலான்னு பாக்குறா, தவுந்து வந்துருது.
ஆமாங்கப்பா. ஆமாங்க.
இதை நல்லபடியா கழுத்துல போட்டு காரியத்தை முடி அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
காரியம் தவுந்து போயிட்டு இருக்குதாயா. தமனையா இருக்கிற காரியம் நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா.
ஆமாங்கப்பா.
மாலை காரியமா வந்து நிக்கிற. இப்ப நான் மாலையை வாங்காம கீழே வச்சுட்டு பாத்தியா, அதனால உன்ற குறை அல்ல, இது காரணத்தை காமிக்கிறதுக்காக உனக்கு குறிப்பு காமிச்சினாயா.
ஆமாங்க. சரிங்கப்பா.
இதை நல்லபடியா முடிச்சு உத்து போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்கப்பா.
ஒன்னும் பயப்பட வேண்டாமாயா.
சரிங்க.
சில மனசுல சில இன்னும் குறைப்பாட போட்டுட்டு நிக்கிறேன், புரிஞ்சுட்டியா? அதையும் மீட்டு போடலாம். தாய் தாப்புமா நான் இருக்கிற தகுதி மண்ணில் அட பொறாம ஜாஸ்தியா போச்சு, புரிஞ்சுதா?
ஆமாங்கப்பா. ஆமாங்க.
இன்னும் இதெல்லாம் விங்கணிக்க வேண்டாம். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம்.
சரிங்க.
3 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணுமாயா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி போட்டாங்க, இதை பண்ணி போட்டாங்க, அப்படி இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இது மனப்பிரமையினால வந்த சிக்கல். இதை நல்லது பண்ணி கொடுத்து காப்பாத்தி கொடுத்துடலாமாயா. சொன்னது மரபொருளாம் புரிஞ்சுட்டியா?
பயப்பட வேண்டாம். அது போக இல்லத்துக்குள்ளார அதை கைப்பற்றி கொடுத்துறனாயா 3 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கோன்னு வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போக சொல்லு. மொண்டி கட்டை நீக்கிட்டு நடை எடுத்து போடலாம். கொண்டா இரு, இந்த அடியா நீ வச்சுக்கா, இங்க வா போதாய் வரணும்.
போ. சாமி சொல்றதுக்கு முன்னாடி பதில் சொல்லு.
தாயே அடியா காரியம் கை கூடாம நிக்குதுன்னு சொன்னது கல்யாண காரியம், புரிஞ்சுட்டியா?
ஆமாங்க சாமி, ஆமாங்க சாமி, ஆமாங்க,
கல்யாண காரியம் நீ எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, காரியம் கை கூடல, கடை கூடல நடக்கிறவன் நின்னு போயிருது.
ஆமாங்க சாமி, ஆமாங்க,
இதுல இருந்து மீட்டு கொடுத்து எனக்கு நல்லபடியா உத்து போட்டு முடிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா.
ஆமாங்க, ஆமாங்க,
ரெண்டேடு முடிகிற ஓரம் நின்னு போச்சு, கலங்க வேண்டாம், நல்லபடியா உத்தரவு போட்டு இதே பட்டியல கலசமா நிறுத்தி காமிக்கிறனாயா.
ஆமாங்க. சரி சரி
இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா?
சரி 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 சாமி,
அதே மாதிரி என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணுமாயா.
சரி சாமி,
வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரி சாமி, சரி
முறை மீட்டு கொடுத்துன்ற வட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்துறனாயா, சார்ஜ் கொடுத்துறேன்னு சொல்லிட்டேன்.
சரி சாமி, சரி சரிங்க சாமி, சரிங்க சாமி, சரி சாமி, சரி சாமி.
அரமனை அமைதாயா. நீ என்னமோ ஏனாதானே நினைச்சிட்டு நிக்கிற. அரமனை அமைது உசாரா நில்லு கைப்பற்றி தந்துடுற, போதுமா? அதே மாதிரி ஒரு தேவாதி ஒண்ணு கும்பிட்டு இருந்தது கும்பிட்டு இருக்கிறியா?
ஆமாம், கும்பிட்டு தான் இருக்கிறேங்க சாமி.
ஆமா, கும்பிட்டே தான்.
அது ஒண்ணு பாக்கி நிக்குதா?
என்ன சாமி?
சரிங்க சாமி,
முறை வேண்டுதலை வேண்டுதலை ஒண்ணு பாக்கி நிக்குது.
சரி
சொப்பனத்துல வந்து சொல்றேன்,
சரி
சரி.
சொப்பனத்துல வந்து சொல்றேன். பொண்ணை வைக்கிற இடத்துல பூவா வை, புரிஞ்சுதா?
சரி.
வா போ, வர்றேன் போ.
இந்த பக்கம் வாங்க, வாங்க.
தாயே ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து மொண்டிக்கட்டுக்கு விடையாட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா? இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு, நீயும் தடுமாறி போயிட்ட.
வாயில பேசுங்கம்மா.
உண்டா இல்லையா? பட்டி 10 இருளு மங்கி செல்வாக்கு மங்கி எல்லாம் முடங்கி நீ காரியம் கை கூடாம
பேசுங்க, டக்கு டக்கு
இன்னைக்கு அத்தனையும் கைப்பற்ற முடியாத இன்னைக்கு கண்ணுக்கு முன்னாடி அநியாயம் நடக்குதாயா? இந்த அநியாயத்துக்கு விட கொடுத்து என் வட்டிக்கும் பேர் வாங்கி காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? தாயி விண்ணப்பட்டு நிக்கிறது இன்னைக்கு பட்டிக்கு பாத்து கருப்பு நான் இருக்கிறேன் தகரிமா இல்ல சாதிச்சு கைப்பத்தி கொடுத்துறேன்னப்பா, புரிஞ்சுதா? பாடம் கப்பிக்க வேண்டியது கப்பிச்சு முறையா முறையா மீட்டு போடலாம். இது சத்திய வாக்கு. பதில் பேச மாட்டேங்கிறாளா பொண்ணா?
பேசுங்கம்மா வாயில.
என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணும்.
சரி சாமி.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்து முறை திருப்பி வாங்கிட்டு போவோன்னா முறையா உன் ரேட்டுக்கு கூட வந்துடுறேன், போதுமா? வாரக்கடு முடிக்கல மாற்றம் கொடுத்துட்றேன், அமாவாசை கடு முடிக்கல சாதிச்சு தரேன் நாயா. இது சத்திய வாக்கு. போ, இங்க வா, ஒன்னு தேய்ச்சி தனி வருது.
சரி சாமி.